Welcome to Karmugil real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகிய பண்ணை வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பண்ணை வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொடக்குறிச்சிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அதாவது மொடக்குறிச்சி டு உங்களுக்கு சோழங்காபாளையம் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பண்ணை வீடு. இதனோட அளவு பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டோட அளவு அமைஞ்சிருக்கு. ஸ்கொயராக இருக்குது உங்களுக்கு. இதுலேயே வந்துட்டு ஒரு தங்குறதுக்கு ஒரு வசதியான ஒரு வீடு வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. தனி ஈபி, போர் வசதி இது எல்லாமே இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை, வாழை, உங்களுக்கு சப்போட்டா, நெல்லிக்கனி இது போன்ற மரங்கள்லாம் வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. இடத்த சுற்றியுமே நல்ல காம்பவுண்டு கேட்டு போட்டு உங்களுக்கு சுற்றியுமே வந்துட்டு வேலி அமைச்சிருக்கிறாங்க. மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கேட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் கார் வசதியெல்லாம் போகிறதுக்காக பெரிய கேட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்ல மெயின் ரோட்டுக்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்துல இருந்து பார்த்தோம்னாவே இந்த மெயின் ரோடு நல்லா தெரியும். ரோடு பேஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். நேயர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு உங்களை டைரெக்டாக வந்து சேரும். இந்த இடத்த பற்றின விலை மற்றும் மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை கார்த்திகேயன்.